தேவதூதன், பயப்படாதே சகரியா, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. உன் மனைவிக்கு ஒரு மகன் இருப்பான். அவனை நீ ஜான் என்று அழைப்பாய். ஜாச்சாரியாஸ் பாதிரியார் ஒரு வயதான மனிதர். அவர் ஆரோனின் வழித்தோன்றல் என்பதால் அவரது வாழ்நாள் முழுவதும் ஆசாரியத்துவத்தில் இருந்தார். மேலும் அவர் ஆசாரியர்களின் குடும்பத்தைச் சேர்ந்த எலிசபெத் என்ற பெண்ணை மணந்தார். ஜக்காரியாவும் எலிசபெத்தும் கடவுளை நேசித்தார்கள். எப்படி தெரிந்தாலும் அவரை பிரியப்படுத்த வாழ்ந்தார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்து மறைந்த பழைய தீர்க்கதரிசிகள் யூதர்களுக்கு கடவுள் கொடுத்த வாக்குறுதிகளை அவர்கள் அடிக்கடி நினைத்து பார்த்தார்கள். இந்த வாக்குறுதிகள்: சில நாள் கடவுள் ஒரு மீட்பரை உலகிற்கு அனுப்புவார். தாவீதின் குமாரன் தம் மக்களை என்றென்றும் ஆட்சி செய்ய. இப்போது சகரியாவும் அவருடைய மனைவியும் வயதாகிவிட்டார்கள். கடவுள் அவர்களுக்கு ஒருபோதும் குழந்தைகளை கொடுக்கவில்லை. அவர்கள் பலமுறை ஜெபித்தும் தங்களுக்கு ஒரு சிறிய மகனையோ அல்லது ஒரு சிறிய மகளையோ தருமாறு கடவுளிடம் கேட்டனர். ஆனால் அவர்களின் ஜெபங்கள் ஒருபோதும் பதிலளிக்கப்படவில்லை. அவர்கள் தங்கள் அமைதியான வீட்டில் தனியாக வசித்து வந்தனர். பெற்றோர்கள் மகிழ்ச்சியுடன் கடவுள் அவர்களை ஆசீர்வதிக்க விரும்பவில்லை என்று நினைத்தார்கள். இன்னும் அவர்கள் அவருக்கு உண்மையாக சேவை செய்தார்கள். ஏனெனில் கடவுள் எப்போதும் சிறந்ததையே செய்வார் என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். ஜக்காரியா எப்போதும் கோவிலில் வேலை செய்யவில்லை. பல ஆசாரியர்கள் இருந்தனர். மேலும் இந்த ஆசாரியர்கள் கோவிலில் படிப்புகள் மூலம் சேவை செய்தனர். எருசலேமில் முதல் கோவிலை கட்டுவதற்கு டேவிட் திட்டமிட்டிருந்ததைப் போலவே ஆசாரியர்களின் 24 படிப்புகள் இருந்தன. மேலும் சகரியா அபியாவின் வகுப்பைச் சேர்ந்தவர். சேவை செய்யும் முறை வந்தபோது யூதாவின் மலைநாட்டில் உள்ள அமைதியான வீட்டை விட்டு எருசலேமுக்குச் சென்றார். அங்கே சீட்டு விழுந்த வேலையைச் செய்தார். ஆசாரியர்கள் மட்டும் பிரவேசிக்கக்கூடிய பரிசுத்த ஸ்தலத்திலோ அல்லது கோவிலின் முதல் அறையிலோ தங்கப் பலிபீடத்திலோ கோவிலின் முதல் அறையிலோ தூபங்காட்டுவது அவனுக்குச் சீட்டு. ஒவ்வொரு நாளும் 2 முறை காலை மற்றும் மாலை பலி நேரத்தில் சகரியாஸ் பெரிய பலிபீடத்தின் மீது இனிப்பு வாசனை திரவியங்களை செலுத்த தனியாக புனித இடத்திற்கு சென்றார். அவர் அந்த அறையில் தங்கியிருந்த போது கோயிலுக்கு வந்து வழிபட வந்தவர்கள் வெளியே உள்ள நீதிமன்றத்தில் நின்று பிரார்த்தனை செய்தனர். இது பிரார்த்தனை நேரம் என்று அழைக்கப்பட்டது. ஒரு நாள் ஜக்கரியாஸ் தங்க பலிபீடத்தின் மீது தூபம் காட்டிக் கொண்டிருந்த போது பலிபீடத்தின் வலது பக்கத்தில் ஒரு தேவதை நின்று அவரை பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். முதலில் சகரியா மிகவும் பயந்தார். ஏனென்றால் அவர் இதுவரை ஒரு தேவதையை பார்த்ததில்லை.
ஆனால் தேவதூதன், பயப்படாதே சகரியா, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. உன் மனைவிக்கு ஒரு மகன் இருப்பான். அவனை நீங்கள் ஜான் என்று அழைப்பீர்கள். இந்த குழந்தை உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியைத் தரும், ஏனென்றால் அவர் பார்வையில் பெரியவராக இருப்பார். கர்த்தர் ஒருபோதும் திராட்சரசத்தையோ மதுபானத்தையோ அருந்த மாட்டார். மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து கடவுளுக்குச் சேவிக்க வேண்டும். இந்த வார்த்தைகள் உண்மையில் உண்மையாக இருக்குமா என்று ஆச்சரியத்துடன் ஜக்காரியாஸ் கேட்டான். தனக்கும் எலிசபெத்துக்கும் குழந்தை பிறக்க முடியாத அளவுக்கு வயதாகிவிட்டதாக அவர் நினைத்தார். மேலும் இவைகள் நடக்கும் என்பதை அவர் உறுதியாக அறிந்து கொள்வதற்கான அடையாளத்தை கொடுக்குமாறு தேவதூதரிடம் கேட்டார். தேவதூதன் மறுமொழியாக, நான் காபிரியேல், கர்த்தருடைய சந்நிதியில் நிற்கும் தூதன். இந்த மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்குச் சொல்ல நான் கர்த்தரால் அனுப்பப்பட்டேன். ஆனால் நீங்கள் என் வார்த்தைகளை நம்பவில்லை, ஏனென்றால் நீங்கள் ஒரு அடையாளத்தை கேட்டீர்கள். எனவே இந்த அடையாளம் உங்களுக்கு கொடுக்கப்படும். குழந்தை பிறக்கும் வரை உங்களால் வேறு வார்த்தை பேச முடியாது. பின்னர் தேவதை வந்தவுடன் திடீரென மறைந்தார். ஜனங்கள் வெளியே காத்திருந்து புனித ஸ்தலத்தில் சகரியா ஏன் இவ்வளவு நேரம் இருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள். அவர் அவர்களிடம் வெளியே வந்தபோது அவரால் பேச முடியவில்லை. ஆனால் கடவுளிடமிருந்து ஒரு தரிசனத்தை பார்த்ததை அசைவுகளால் அவர்களுக்கு காட்டினார். சிறிது நேரத்திற்குப் பிறகு சகரியா ஆலயத்தில் தனது சேவையை முடித்துவிட்டு யூதாவின் மலைநாட்டில் உள்ள தனது வீட்டிற்கு திரும்பினார். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வெளியே வந்ததைப் போல பேசாமல் இருந்தார். ஆனால் அவருடைய குரல் திரும்பும் காலம் வரும் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஏனென்றால் தேவதை தனக்கு கொடுத்த அடையாளத்தை அவர் நம்பினார்.